மனமே நலமா பகுதிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது கோடை வெயில் மண்டையை பிளக்கிறது. கடந்த எழுபது வருடங்களில் காணாத அளவிற்கு வெயில் இருக்கிறது. அப்பொழுது இந்த பருவநிலை மாற்றங்களால் மனமாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா என்ற கேள்வி பலருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆம், உண்மையில் பருவநிலை மாற்றங்களால் மனநோய்கள், மனமாற்றங்கள் ஏற்படும். ஆதாரபூர்வமாக இதற்கு எதிராக குளிர் பிரதேசங்களில், மேலை நாடுகளில் மன வருத்தம் என்பது மீண்டும் மீண்டும் இந்த குளிர்காலங்களில் அதிகமாக வரும். சீசனல் அஃபெக்டிவ் டிஸார்டர் என்று இதை சொல்வார்கள். குளிர்காலங்களில் குளிர் என்பதை விட வெளிச்சம் என்பது குறைவாக இருக்கும். இரண்டாவது, வெளியில் யாரும் மக்கள் வரமாட்டார்கள். ஆக மற்றவர்களுடன் பழகுவதற்கு அங்கே வாய்ப்பு இருக்காது. ஆக வெளிச்சம் குறைவாக இருப்பது கிட்டத்தட்ட ஒரு இருளில் இருப்பது போன்ற நிலை. மனம் தனிமைப்பட்டதும் யாருடனும் பேச முடியாமல் இருக்குவதும் பல காரணங்களாக சொல்லப்படுகின்றன என்றாலும் கூட அடிப்படையில் அவர்களுக்கு மன வருத்த நோய் வருவதற்கான வாய்ப்பு இருப்பவர்களுக்கு இந்த குளிர்காலங்களில் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய மன வருத்த நோய் என்பது ஏற்படுகிறது. இதற்காக மருந்துகளோடு சேர்ந்து ஃபோட்டோதெரப்பி என்று அதிக வெளிச்சம் மிகுந்த அறைகளில் செயற்கையாக வெளிச்சம் அதிகமாக கொடுக்கப்பட்ட இடங்களில் இவர்களை வைத்திருந்தால் இந்த மன வருத்த நோய் மாறும் என்பது போன்ற சிகிச்சை முறைகள் எல்லாம் வந்திருக்கின்றன. அப்பொழுது குளிர்காலங்களில் தானே பிரச்சனை, வெயில் காலங்கள் நன்றாக தானே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அளவோடு இருந்தால் எதுவும் நல்லதுதான். இளவேனில் காலம் என்றால் நன்றாக இருக்கும். ஆனால் இது முதுவேனில் காலமாக இருக்கிறது, மிக மிக அதிகமான வெயில். அப்பொழுது எப்படி மன வருத்தம் குளிர்காலங்களில் ஏற்படுகிறதோ அதுபோல மேலை நாடுகளில் இது அதிகமாக சொல்லப்படவில்லை என்றாலும் கூட நமது நாட்டில் சிகிச்சை அளித்து கொண்டிருக்கும் மனநல மருத்துவர்கள் அனைவருமே கண்ட உண்மை என்னவென்றால், வெயில் காலங்களில் பைப்போலார் அஃபெக்டிவ் டிஸார்டர், இரு துருவ மனநோய் என்பதிலே அந்த மேனியா மிக உச்ச மன எழுச்சி என்பதும் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பல்வேறு மாற்றங்களை நாம் கண்டிருக்கிறோம். மருந்துகள் அதே அளவில் நன்றாக போய்கொண்டிருந்த நபர்கள் திடீரென்று இந்த மேனியா என்ற நிலையை அடைந்து விடுகிறார்கள். அதிகமாக பேசுவது, உறக்கமில்லாமல் இருப்பது, கோபப்படுவது, தனக்கு மட்டுமே எல்லாம் தெரியும் என்பது போல நடப்பது, இது போன்ற பல விஷயங்கள் அவர்களிடம் ஏற்படுகின்றன. எனவே இந்த கோடை காலத்தில் நாம் பெரும்பாலான நேரங்களில் நமது இயல்பு நிலை மாறுகிறது என்பதை உணர்ந்து அதை தவிர்ப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்க்க வேண்டும். நன்றாக ஹைட்ரேஷன், அதிகமாக நீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடலிலிருந்து சில சத்துக்கள் குறைபாடு ஏற்படும், உப்புச்சத்து, மற்றவையெல்லாம் அவற்றையெல்லாம் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். உறக்கம் சரியாக இருப்பதாக அமைத்து கொள்ள வேண்டும். நமக்கு கோபம் அதிகமாக வருகிறது, எரிச்சல் வருகிறது, பிரச்சனையாகிறது என்றால் நம் மனதை அமைதிப்படுத்தி மற்றவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். யாராவது நம்மை கோபம் மூட்டுகிற நிலையில் இருந்தால் கூட நாம் அந்த ஒரு நிமிட நேரம் யோசித்து, இல்லை இவர்களுடன் தொடர்ந்து இருப்பது நமக்கு பிரச்சனையாகிவிடும் என்று தெரிந்தால் அங்கிருந்து நகர்ந்து விட வேண்டும். கோடை காலத்தில் நமது உணவு பழக்கங்கள் நீர்ச்சத்து அதிகமுள்ள பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகுந்த காரமான உணவு வகைகளை தவிர்க்கலாம். இவ்வாறெல்லாம் செய்யும் பொழுது கோடை காலத்தினால் ஏற்படக்கூடிய சாதாரண மனப்பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். தீவிர மனநோய் உச்சமடைந்து பிரச்சனையாகும் பொழுது அதற்கு முறையாக சிகிச்சை விரைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.